அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை முதல் நாள் varahi அன்னை வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? சனிக்கிழமை தினத்தன்று நமக்கு கார்த்திகை முதல் நாள் மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். varahi அன்னைக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். சனிக்கிழமைனாலே varahi அன்னை வழிபாடு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைய கிரக தோஷங்கள் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் எல்லாருமே இந்த நாள் என்று வழிபாடு செய்யும்போது அத்தனை பிரச்சனைகளும் தீரக்கூடியது. பொதுவாகவே varahi அன்னைக்கு சனிக்கிழமை என்று வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் சனிக்கிழமை வழிபாடு செய்து நிறைய பேர் வந்து நகையை திருப்பி இருக்கிறாங்க. நல்ல பலன் கொடுக்கக்கூடியது இந்த நாள். இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, கார்த்திகை முதல் நாள் மங்களகரமான நாள் என்று varahi அன்னைக்கு ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுடைய படத்திற்கு பார்த்தீங்கன்னா துளசி மல்லிகைப்பூவால் அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் இந்த மாதிரி சாதம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது கல்கண்டு கூட வைக்கலாம், வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா varahi அன்னிட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்துக்கோங்க. தாயே எனக்கு பணம் சேர வேண்டும், என்னுடைய நகை என்னிடம் வர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பணம் வைக்கிற பர்ஸில் வச்சுடுங்க. ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்ம பச்சை கற்பூரம் வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை இருந்தாலும் நம்ம வந்து கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு மந்திரங்கள் சொல்லிட்டு நம்ம பண்ணும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமாக மந்திரம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கிடைப்பதற்காக ஓம் I'm cream இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 9 முறை சொல்லலாம், 21 முறை சொல்லலாம், அல்லது 27 முறை சொல்லலாம். சொல்லிட்டு அந்த பச்சை கற்பூர துண்டு எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சுருங்க, அல்லது பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் எங்கே வைப்பீங்களோ அங்கே வச்சுடுங்க. நல்ல பணமும் செல்வாக்கும் உங்களுக்கு சேரும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம். சனிக்கிழமை நாளே பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளன்று நம்ம கடனை திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக அந்த கடன் பிரச்சனை தீரும். கடன் இருப்பவர்கள் மட்டும் இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவோட பாதின்னு கூட எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 வத்தல் போட்டுக்கோங்க. சிவப்பு வத்தல் இருக்குது பார்த்தீங்கன்னா, வரமிளகாய் சொல்லுவாங்களே, அந்த 2 வத்தல் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மிளகு அல்லது 5 மிளகு போட்டுக்கோங்க. அந்த மூன்றையும் சேர்த்து உங்களுடைய தலையில் வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறை சுற்றிட்டு அதை அப்படியே முச்சந்தில் போட்டுடணும். அதாவது உங்களுடைய ரோட்டில் நீங்கள் நடப்பீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய தெருவில், அதில் வந்து ஒரு ஓரமாக போடணும். முச்சந்தி ரோடு அப்படின்னா நம்மளுடைய தெருவில் வந்து கார்னர் ரோடு வரும் பார்த்தீங்கன்னா, அதுதான் முச்சந்தி ரோடு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ரோட்டுக்கும் வந்து ஒவ்வொரு முச்சந்தி ரோடு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஓரமாக போடணும். நீங்கள் நடு ரோட்டில் போட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
அதனால் ஒரு ஓரமாக போடணும். நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்கவங்க காலில் அது வந்து மிதிப்படக்கூடாது. அதனால் ஒரு ஓரமாக போடுங்க. ரோட்டில் போடணும், ஆனால் முச்சந்தி ரோட்டில் ஓரமாக போடணும். அந்த முச்சந்தியில் போடும்போது உங்களுக்கு அது மண்ணாக இருந்துச்சு அந்த முச்சந்தின்னா ரொம்ப நல்லதாக போச்சு. இது ரோடு தான் அந்த உங்களுடைய தெருவில் முச்சந்தியாக இருக்குது அப்படின்னா ஒரு ஓரமாக போடுங்க. நீங்கள் நடு ரோட்டில் போட்டுட்டு இருக்கிற உங்கள்கிட்ட வந்து பேச்சு வாங்கிக்கிட்டு இருக்காதீங்க. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி போட்டால் திட்டுவாங்க. ஏன்னா நம்ம நடு ரோட்டில் போடும்போது அது நம்ம தெரியாமல் கால் பட்டது அப்படின்னா அது நமக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக திட்டுவாங்க. அதனால நமக்கு ஒத்த பலன் கிடைக்காது. அதனால் ஒரு ஓரமாக போடுவதா ரொம்ப நல்ல பலனாக கொடுக்கும். இது வந்து செய்து விட்டு இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துல ஒரு ஓரமாக போட்டுருங்க. உங்களுக்கு முச்சந்தி ரோட்டுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க, நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமை என்று செய்யும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீரும். கடன் பிரச்சனை, பண சந்திர பிரச்சனை, கண் திருஷ்டி அனைத்துமே தீரும். சூப்பரான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிறைய பேர் செய்து நல்ல பலன் அடைந்த ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். சனிக்கிழமை என்று செய்யும்போது உங்களுக்கு இன்னமும் நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் சொன்னேன். இந்த நாள் சகல ஐஸ்வர்யம் கிடைப்பதற்காக கார்த்திகை முதல் நாள் வழிபாடு செய்யுங்க. varahi அன்னையை நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பாங்க. உங்களுக்கு பணம் சேரணும் அப்படின்னா துளசி வழிபாடும் நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். சின்ன சின்ன பரிகாரங்களும் சின்ன சின்ன வழிபாடும் செய்து பாருங்க. உங்களுக்கு கைக்கு மேலே பலன் வந்து இறைவன் நமக்கு கொடுக்க காத்துட்ருக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.